பொட்டியை கட்டிய எலான் மஸ்க், DoGE-ல் என்னுடைய நேரம் முடிந்தது, டிரம்ப்-ஐ விட்டு விலகும் மஸ்க். அமெரிக்க அதிபர் தேர்தல்ல டொனால்ட் ட்ரம்புக்கு பெருமளவுல ஆதரவு கொடுத்தவர் தான் எலான் மஸ்க். ஒரு காலத்துல எலான் மஸ்க் ட்ரம்புக்கு எதிரான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தாரு. ஆனா யாரும் எதிர்பாராத வகையில போன வருஷம் அதிபர் தேர்தல் அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில ஒற்றுமை ஏற்பட்டு எலான் மஸ்க் ட்ரம்போட வெற்றிக்காக பாடுபட்டாரு. சுமார் முன்னூறு மில்லியன் டாலர்களை ட்ரம்போட தேர்தல் பரப்புரைக்காக நன்கொடையா கொடுத்தாரு எலான் மஸ்க். அது மட்டும் இல்லாம அவருக்காக பரப்புரையிலையும் ஈடுபட்டாரு. அதை தொடர்ந்து அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல்ல வெற்றி பெற்றாரு. தேர்தல்ல தனக்காக பாடுபட்ட எலான் மஸ்குக்கு தன்னோட நிர்வாகத்துல பல்வேறு முக்கியமான பொறுப்புகளை வழங்கினாரு ட்ரம்ப். குறிப்பா Department of Government Efficiency or DOGE அப்படிங்கிற பேர்ல அரசு செயல்திறன் துறை அப்படிங்கிற ஒரு தனித்துறையை உருவாக்கி அதோட தலைவரா எலான் மஸ்க நியமனம் செஞ்சாரு ட்ரம்ப். அமெரிக்க அரசுக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது, அரசு நிர்வாகத்தை வலுப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களோட நோக்கமா வச்சுதான் இந்த சிறப்பு துறையே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. எலான் மஸ்க் ரொம்பவே உற்சாகத்தோட இதோட தலைவரா பதவி ஏத்துக்கிட்டாரு. அரசோட செலவீனங்களை குறைக்கிறதுக்காக எலான் மஸ்க் மேற்கொண்ட சில நடவடிக்கைகள் சர்ச்சையை கூட ஏற்படுத்துச்சு. எலான் மஸ்க் கல்லூரி படிப்பை கூட முடிக்காத சிலரை இந்த துறையில முக்கிய பொறுப்புகள்ல நியமனம் பண்ணாரு. அரசோட ரகசிய தகவல்களை கையாளக்கூடிய உரிமை இவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா சிக்கன நடவடிக்கைகளையும் எலான் மஸ்க் பரிந்துரை பண்ணாரு. அரசு ஊழியர்கள் தாமா முன் வந்து வேலையை விட்டு போகக்கூடிய திட்டம் அப்படிங்கிற மாதிரியான சிலவற்றை கொண்டு வந்தாரு. நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சாரு. அரசு செயல்திறன் துறையோட தலைவரா பொறுப்பேத்த போதே அதோட பதவிக்காலம் ஒரு வருஷத்துல நூத்தி முப்பது நாட்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவிச்சிருந்தது. இதுபடி எலன் மஸ்கோட பதவிக்காலம் அப்படிங்கிறது மே முப்பதாம் தேதியோட முடிவுக்கு வருது. இந்த சூழல்ல தான் எலான் மஸ்க் தன்னோட எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல, சிறப்பு அரசு ஊழியரா என்னோட பதவிக்காலம் முடிவுக்கு வருது. அரசோட தேவையற்ற செலவுகளை குறைக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த அதிபர் ட்ரம்புக்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவரு, வரக்கூடிய நாட்கள்ல அரசு செயல்திறன் துறை இன்னும் வலுவடையும் அப்படின்னும் அரசு செயல்பாடுகள்ல முக்கிய பங்காற்றும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ட்ரம்ப் அப்புறம் எலான் மஸ்க் இடையிலான நட்புறவு தேர்தலுக்கு முந்தைய காலத்திலயும் சரி, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம், தேர்தல் முடிஞ்சு ட்ரம்ப் அதிபரா பதவி ஏற்றதுக்கு பின்னாடியும் சரி வலுவாதான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குது. போன வாரம் தான் ட்ரம்ப் தலைமையிலான அரசு ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிற பேர்ல வரி சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்துல அறிமுகம் செஞ்சது. இந்த வரி மசோதா மேல எலன் மஸ்க்கு பெரிய அளவுல உடன்பாடு இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவர் ஒரு பேட்டி ஒண்ணுல பேசினப்போ இந்த சட்டம் அரசு செலவையும் நிதி பற்றாக்குறையையும் அதிகரிக்கும் அப்படிங்கறதால இதுல எனக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு விஷயம் ஒண்ணு அழகா இருக்கணும், அல்லனா பெருசா இருக்கணும், ரெண்டுமே இருக்க முடியாது அப்படின்னு எலான் மஸ்க் சொல்லியிருந்தாரு.